கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூற்றி எண்பத்தி ஒன்றாவது வேத வினாடி பகுதிக்கான பதிலை நான் சொல்லிவிட்டு அடுத்த பகுதிக்கு நம்ம கடந்து செல்வோம். கேட்கப்பட்ட கேள்வியின் தலைப்பு விதவித சம்பவங்கள். அதில் ஒரு விதமான சம்பவம், அந்த சம்பவம் எது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது உங்களுடைய மனதுக்கு தோன்றுகிற ஒரு காரியம். ஓகே, முதலாவது கேள்வி பதபதைக்கும் சம்பவம். பதபதைக்கும் சம்பவம் அப்படின்னு சொன்னால் ஒரு மனசு அடிக்கிற மாதிரி அப்படி ஒரு சம்பவம். அது வந்து அந்த ஸ்தேவானை கல்லெறிகிற சம்பவம் என்று நான் சொல்வேன். நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல அதிகமான பேர் சொல்கிறதுக்கு இப்போ மதிப்பெண் கொடுக்கப்படும். ரெண்டாவது சந்தோஷ சம்பவம் அப்படின்னா ஒரு அன்னாள் வந்து குழந்தைக்காக அழுது அழுது ஜெபம் பண்ணுறாங்க. ஆண்டவர் வந்து ஒரு குழந்தையை கொடுக்குறாரு. அது ஒரு சந்தோஷ சம்பவம் என்று நான் சொல்வேன். அடுத்தது கோவப்படுத்தும் சம்பவம். கோவப்படுத்தும் சம்பவம் என்று சொல்லும் பொழுது யோசேப்பை சகோதரர்கள் குழிக்குள்ள தூக்கி போடுறாங்க, கொல்லணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அது ஒரு கோவப்படுத்தும் சம்பவமாக நான் கருதுகிறேன். அடுத்து நெகிழ்ச்சி ஊட்டும் சம்பவம் அப்படின்னு சொன்னால் ஆபிரகாம் ஈசாக்கு பலியிடும் பொழுது பரலோகத்திலிருந்து சத்தம் உண்டாது பார்த்தீங்களா, உன் பிள்ளையாண்டன் மேல் கையை போடாதே அப்படிங்கிற ஒரு ஒரு காட்சி ஒரு நெகிழ்ச்சியூட்டும் சம்பவமாக நான் கருதுகிறேன். அடுத்தது கண்ணீர் வர வைக்கும் சம்பவம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிய காட்சி, அந்த சம்பவம் சரிங்களா, ஒரு கண்ணீர் வர வைக்கும் சம்பவமாக நாம் கருதலாம். அடுத்தது புத்தீனமான சம்பவம். தாவீது ஒரு அநாகரிகமான காரியத்தை செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதாவது பத்சேபாளை அடைவதற்காக அவர் வந்து கொலை பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதை நான் ஒரு புத்தீனமான சம்பவமாக கருதுகிறேன். அடுத்தது ஆச்சரியமான சம்பவம். ஆச்சரியமான சம்பவம் என்று சொன்னால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், ஒரு சவுல் ஜனங்களை துன்பப்படுத்தியிருந்தார், சபையை துன்பப்படுத்தியிருந்தார். அவர் வந்து ஒரு பவுலா ஆண்டவர் மாத்துறாரு. அது ஒரு ஆச்சரியமான சம்பவம் என்று நம்ம சொல்ல முடியும். ஆண்டவர் அவரை சந்தித்த அந்த அனுபவம். அடுத்து மலைப்பூட்டும் சம்பவம் அப்படி சொல்லும் பொழுது செங்கடல் ரெண்டாக பிளந்த அனுபவம். அந்த அனுபவத்தை நிச்சயமாக ஒரு மலைப்பூட்டும்படியாக ஒரு சம்பவமாக நாம் கருத முடியும். அடுத்தது முகம் சுளிக்கும் சம்பவம். ஒரு சிம்சோன் ஒரு ரட்சிப்பதற்கு ஒரு வழிகாட்டியாக பிறந்த அந்த மனிதன் பெண் மயக்கத்தில் போன அந்த அனுபவம், அது வந்து ஒரு முகம் சுளிக்கும்படியான ஒரு சம்பவமாக நான் கருதுகிறேன். ரட்சிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த சிம்சோன் பெண்ணாசையில் மயங்கி போன அந்த சூழல், தெலீலாளோடு போனான் என்று சொல்லி பார்க்குறோம். அது ஒரு முகம் சுளிக்கும் சம்பவமாக நாம் சொல்லலாம். அடுத்தது பத்தாவது மற்றும் கடைசி கேள்வி, ரசனையான சம்பவம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும். அது வந்து ஒரு ஆமான் மொர்தெகாயை கொல்லணும் அப்படி சொல்லி ட்ரை பண்ணுறான். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் அவன் செய்த அந்த தூக்கு மரத்திலே அவனே கொன்று போட்டுறாங்க. அதில் மொர்தெகாய் காப்பாற்றப்பட்ட அந்த அனுபவம் அது ஒரு ரசனையான ஒரு சம்பவமாக நாம் என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். ஓகே, நீங்கள் எல்லாரும் பல விடைகளை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதிகமான பேர் கொடுக்குற விடைக்கு ரெண்டு மதிப்பெண்கள், அதை விட குறைவாக கொடுக்குறவங்களுக்கு ஒரு மதிப்பெண், இன்னுமாக பதில் சொன்னவங்களுக்கு அரை மதிப்பெண். சரிங்களா? மீதமுள்ள பதில்களை சொன்னவங்களுக்கு அரை மதிப்பெண். ஓகே, இரநூற்று எண்பத்தி மூன்றாவது வேத வினாடி பகுதியின் தலைப்பு வேதமும் திருக்குறளும். ஒரு திருக்குறள் ஒன்றை சொல்வேன். அந்த திருக்குறளின் அர்த்தத்தை நீங்கள் கண்டுபிடித்து வேதாகமத்திலே அது சம்பந்தமாக ஒரு வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும். திருக்குறள் நிறைய திருக்குறளில் நிறைய பாடம் இருப்பதை நம்ம பார்க்கலாம். நிச்சயமாக அந்த திருவள்ளுவர் வேதாகமத்தை படித்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஊர்ஜிதம் நமக்கு உண்டு. சரிங்களா? அப்படியாக திருவள்ளுவர் எழுதின திருக்குறளிலிருந்து ஒன்றை நான் சொல்லுவேன். அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து வேதாகமத்துள்ள ஒரு வசனத்தை நீங்கள் சம்பந்தப்படுத்த வேண்டும். மொத்தம் பத்து கேள்விகள் இருக்க போகிறது. இதற்கு நான் எப்படி மதிப்பெண் கொடுக்க போகிறேன்னா, வழக்கம் போல், அதாவது ஒரு திருக்குறளுக்கு நிறைய பேர் ஒரே ஆன்சரை கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாருக்கும் ரெண்டு மதிப்பெண். சரிங்களா? மற்ற எல்லாருக்கும் ஒரு மதிப்பெண். ஒரு திருக்குறளுக்கு அதிகமான பேர் ஒரே வசனத்தை அதுக்கு நிகராக சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ரெண்டு மதிப்பெண், மற்ற எல்லாருக்கும் ஒரு மதிப்பெண். ஓகே, முதலாவது திருக்குறள், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இது முதலாவது திருக்குறள். இதற்கு ஒத்த அர்த்தமுடைய வேதாகம வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இரண்டாவது, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்னும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்னும் உரியர் பிறர்க்கு அப்படிங்கிறத வச்சு ஒரு வேதாகம வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். திருக்குறளுடைய அர்த்தத்தை வைத்து வேதாகமத்தினுடைய வசனம், அதுக்கு ஒத்தார் போல இருக்கிற வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். மூன்றாவது கேள்வி, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. சரிங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி, ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எளிமையும் ஏமாப்புடைத்து. ஐந்தாவது கேள்வி, என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது ஆறாவது கேள்வி. ஏழாவது கேள்வி, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. எட்டாவது கேள்வி, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. பொதுவாக சின்ன பிள்ளைங்கள ஸ்கூலில் இந்த சாப்பாட்டு நேரத்தில் இதை சொல்ல சொல்லுவாங்க. என்ன? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ஒன்பதாவது கேள்வி, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பத்தாவது மற்றும் கடைசி, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இப்படி இந்த பத்து திருக்குறளையும் அதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து வேதாகமத்தில் உள்ள வசனத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு சொல்ல வேண்டும். இப்போ ஒரு கேள்விக்கு நீங்கள் ஒரு வசனத்தை சொல்கிறீங்க அப்படி சொன்னால், அந்த வசனத்தை நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அப்படி சொன்னால், அதிகமான பேர் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இரண்டு மதிப்பெண். சரிங்களா? மற்ற எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரு மதிப்பெண் கொடுத்துட்றேன். ஏன் அப்படி நான் கொடுக்குறேன் மதிப்பெண் அப்படின்னு சொன்னால், சில நேரம் நான் சொல்கிறது உங்களுக்கு எல்லாமே நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் எப்படி நிறைய பேர் ஒருங்கிணைந்து ஒரே விதமாக சிந்திக்கிறீங்க, அதை வைத்து மதிப்பெண். சரிங்களா? இதை யாரும் நீங்கள் அடுத்தவங்களோட டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். சந்தேகங்களை வேணால் கேட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரே மாதிரி சொல்லி வச்சு ஆன்சர் பண்ண வேண்டாம். அது வந்து ஒரு ஆர்வத்தை குறைச்சிரும். அதனால் தயவுசெய்து நீங்கள் உற்சாகமாய் பங்கு பெறுங்கள். இந்த பைபிள் குயிஸில் நீங்கள் கலந்து கொள்ள கலந்து கொள்ள உங்கள் வேதத்தில் ஆர்வம் தூண்டப்படும். அதுக்கு மேலே நிறைய வசனம், சம்பவங்கள் உங்கள் மனசில் ஆழமாக பதியும். வேதம் கிடைக்காத, வேத வசனம் கிடைக்காத ஒரு பஞ்சம் வரப்போகுது. அந்த பஞ்ச காலத்தில் நாம் நம்முடைய உள்ளத்தில் சேகரிக்கிற வசனங்கள் நிச்சயமாக அது நமக்கு பலத்தை கொடுக்கும். ஆண்டவர் சொல்கிறார், என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படிதானே? அப்போது அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கணும். அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளத்தான் இப்படி முயற்சி எடுக்கிறோம். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.